அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்லேருந்து டெய்லி வியர் பண்ணக்கூடிய creap சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டு சாரியோட ரேட்டும் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த மூணு சாரியோட ரேட்டும் இரநூத்தி முப்பது ரூபாய். ஸோ இரநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து டெய்லி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய creap சில்க் சாரீஸ் எல்லாம் இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதெல்லாம் ஹேங்கரில் இருந்து எடுத்த சாரீஸ் தான். இந்த crepe silk sarees daily wear sarees எல்லாமே ஹேங்கரில் இருந்தது தான். அதுலேருந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சாரீ பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இந்த ஒரு லைட் கிரீன் கலர் சாரீ பாருங்கள். இதெல்லாம் ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. இரநூத்தி முப்பது ரூபாய். இது சாரியோட பிளவுஸ். இந்த அந்த சாரீ காமிங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த லாவெண்டர் கலர் சாரீ, இதில் போட்டிருக்க அந்த டிசைன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு குட்டி பிள்ளைங்க போட்ட மாதிரி ஒரு சின்ன ஸ்டார் பூ அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. சின்ன குழந்தைங்க வரைவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. ஸோ இதை பாருங்கள், அதுலேயே கலர்ஸ் தான் வித்தியாசம், உள்ள உள்ள டிசைன் அதே மாதிரி தான் இருந்தது. நிறைய கலர் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் தான். ஸோ இந்த வீடியோலேயே டெய்லி வியர் பண்ணக்கூடிய லினன் சாரீ, ஒரு ஃபாயில் பிரிண்ட்ல இருக்கும் இல்லையா, ஷிஃபான் சாரீ எல்லாமே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது எல்லாமே டெய்லி வியர் பண்ணக்கூடிய லினன் சாரீஸ் தான். இந்த ஹேங்கரை ஃபுல்லாக ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நாம் இதிலிருந்து செலக்ட் பண்ணி அந்த சாரீஸை பிரிச்சும் பார்க்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எழுநூறுபா வரைக்கும் இந்த ஹேங்கரில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. வாங்க நாம் என்னென்ன சாரியெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த சாரீ பாருங்க, ஒரு லீஃப் டிசைனாக மல்டி கலரில் போட்டிருக்காங்க. ஒரு லைட் லாவெண்டர் கலருக்கு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு லினன் காட்டன் சாரீ தான். இது சாரியோட முந்தானை. சாரியோட ரேட்டு நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய். அந்த முந்தானை கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனால் அந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே வித்தியாசமாக தான் இருக்கும். இது நெக்ஸ்ட் சாரீ. இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் போட்டிருக்கக்கூடிய சாரீ தான். லினன் சாரியில் ஃபர்ஸ்ட் இது சாரியோட முந்தானை.
இது சாரியோட பிளவுஸ். இந்த சாரியோட ரேட்டும் நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் தான். வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நாம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க சாரி இது சாரியோட முந்தானை. நானூற்றி இருபது ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. இது சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரி சாரி பாடி ஃபுல்லாவே அந்த சில்வர் ஜெரி லைன் போட்டிருப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு ஐநூறு ரூபாய். இப்போ இந்த ஹேங்கர்ல நம்ம பார்க்கக்கூடிய சாரி எல்லாமே பூனம்ல ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரி தான். சூப்பர்பா இருந்தது இந்த ஸ்டோன் ஒர்க் பூனம்ஸ் எல்லாம். ஸோ இந்த கிரீன் கலர் சாரி ரொம்பவும் அட்ராக்டிவா இருந்தது. இந்த கிரீனுக்கு அந்த ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த சாரி. இதையும் நம்ம பிரித்து பார்க்கலாம். அதை எடுத்து வச்சாச்சு தனியாக பிரித்து பார்க்கறதுக்காக. இதுலேயே பாருங்க நிறைய பூனம்ல ஸ்டோன் வச்ச சாரீஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுல இருந்தும் கொஞ்சம் சாரீ செலக்ட் பண்ணி நம்ம பிரித்து பார்க்கலாம். உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூராக இருந்தீங்க, உங்களுக்கு இந்த சாரியெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம சாரீஸ் எல்லாம் பிரித்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம எடுத்திருக்க சாரீ பாருங்க, ஒரு லைட் பேபி பிங்க்ல அட்டகாசமாக இருக்கக்கூடிய சாரீ ரெண்டு வச்சிருக்கோம் பேபி பிங்க்லேயே. இது வந்து பர்பிள் கலர்ல பார்டர் இருக்கக்கூடிய சாரீ. நானூற்றி பதினஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது சாரியோட பிளவுஸ். அதே பர்பிள் கலர்ல ஒரு பொடி பொடி பூ போட்டிருக்காங்க. சாரி பாடி ஃபுல்லாவுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு இல்லையா? வாங்க நெக்ஸ்ட் அதே கலர்ல இருக்கக்கூடிய இன்னொரு சாரி பார்க்கலாம். ஆனால் அந்த பிங்க்லேயே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது பிங்க்ல வயலட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவுமே குட்டி குட்டியா ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ். இந்த சாரியும் அதே ரேட்டு தான். இப்போ இந்த கிரீன் கலர் சாரியை நம்ம பிரிச்சு பார்க்குறோம். கிரீன் கலர்ல அது வந்து முந்தானை நிறைய ஜரி ஒரு அந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் ஃபுல்லாவுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டனும் சில்வரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப அழகான ஸ்டோன் ஒர்க்கு. நெக்ஸ்டா நாம ஒரு new arrival foil print sarees பார்க்கலாம். ஷிஃபான்ல ஃபாயில் பிரிண்ட் இல்ல. இந்த சாரியோட ரேட்டு நான் முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இது நானூற்றி நாற்பது. இது
இது முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
இது நானூற்றி நாற்பதா? இது முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதுவும் ரெட்டும் முந்நூற்றி எழுபத்தஞ்சா?
இது எல்லாமே பிளெயின் ப்ளவுஸோட.
இந்த இது பிளைனாக வருமா ப்ளவுஸு? முந்தானை முந்தானை ஆ அப்படி தனியாக வச்சுருக்காங்களா? சரி. ம் சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி கோடு போட்டது வருமா உடம்பு ஃபுல்லாகவே? அதுலேயே டார்க் கலர் சாரீஸ் மட்டும்தான் அப்படி வருது, பிளைன் பிளவுஸா. லைட் கலர் சாரியோட பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி சூப்பர்பாக ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி டிசைனோட. இந்த லைட் கலர் சாரியும் பாருங்க, ஒரு எல்லோல இது ஒரு லெமன் எல்லோ கலர் சாரி, இதுக்கும் இப்படி கொடுத்துருப்பாங்க. இந்த ஹேங்கர்ல இருக்க ஃபாயில் பிரிண்ட் சாரி பாருங்க, ஒரு லாவெண்டர் கலர், அதுக்கும் பிளவுஸ் வந்து ஒரு எம்ப்ராய்டரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, டிசைன் ஒர்க் பிளவுஸ். இன்னொரு பிளவுஸும் அதே மாதிரி காட்டுவாங்க பாருங்க. இதுலயே சிமெண்ட் கலர், கிரீன் கலர்னு நிறைய சாரீஸ் இருக்கு. சூப்பர்பா இருக்கு இல்லையா இந்த பிளவுஸு? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இதுவும் ஹேங்கர்ல இருந்து எடுத்து வச்சிருக்கக்கூடிய சாரி தான், எம்போஸ்ட் சாரீஸ் இதெல்லாம். இதுவும் நம்ம நார்மலாக வேர் பண்ணக்கூடிய சாரி தான். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த சாரிலையும் பார்டர்லையும் அப்படியே எம்போஸ்டாக தெரியும். ஐநூற்றி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரியை நமக்காக பிரித்து காட்டுவாங்க. நல்லா பிளாக்ல முந்தானை பிளவுஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது அதோட பிளவுஸு. இது சாரியோட ஃபுல் வியூ. ஐநூற்றி அஞ்சு ரூபாய். அந்த ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இப்போ ஒரு பெரிய ஹேங்கர் இருக்கும், பூனம் சாரி ஹேங்கர், அதுலேருந்து தான் இந்த எம்போஸ் சாரியை எடுத்து வச்சுருக்கோம். இதில் நல்லா அழகாக தெரியுது பாருங்க அந்த எம்போஸ்ட் டிசைன் இந்த கலருக்கு. இந்த சாரியோட ரேட்டும் ஐநூறு ரூபாய் தான். அந்த கோல்டன் கலருக்கு அந்த எம்போஸ்டு, அந்த வெந்தய கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலருக்கு இந்த டிசைன் நல்லா தெரியுது. அதோட பிளவுஸ், அந்த எம்போஸ் டிசைன் போட்ட பிளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதான பிளவுஸ் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஹேங்கரில் தான் இருந்தது. அந்த ஹேங்கரில் இருக்க மற்ற சாரீஸும் நம்ம பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே five hundred to five twenty, five fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது. இந்த சாரீ ஒரு மாதிரி மல்டி கலராக இருக்குது. ஸோ அதனால் இதை பிரித்து பார்க்க போகிறோம். இந்த சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ், இது சாரியோட முந்தானை. சாரி பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ரேட்டு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். Thanks for வாட்சிங்.